வணக்கம், நான் கோகுல். பேசிக்கா இந்த முதியவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து நம்ம என்னன்னு கூப்பிடுவோம்? தாத்தா, பாட்டி, ஆயா அப்படின்ட்டு நம்ம வந்து கூப்பிடுவோம். அவங்களுக்கு வயசு எப்படி பார்த்தாலும் 75 இயர்ஸ் அபவ் தான் அவங்களுக்கு ஏஜ் என்பது இருக்கும். அப்படிப்பட்ட அவங்களுடைய உடம்பு என்பது கொஞ்சம் வீக்னஸா இருக்கும். அவங்களுக்கு வந்து உடம்புல அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது. அவங்க வந்து அவங்களுடைய அன்றாட வேலை செய்வதற்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அப்படியேப்பட்டவங்களை வந்து வீட்டுல இருக்கவங்க எப்படி பார்த்துக்கணும்? முக்கியமா இந்த மருமகள் அப்படிங்கின்றவங்க அவங்களுடைய மாமியாரை மாமனாரை வந்து எப்படி பார்த்துக்கணும்? நல்லா பார்த்துக்கணும் இல்லையா? நம்ம வந்து படிச்சிருக்கோம், நம்ம கிட்ட வந்து அறிவு இருக்கு, நம்ம படிச்சிருக்கோமோ படிக்கலையோ அது முக்கியம் கிடையாது. அவங்க வந்து பெரியவங்க, அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கணும். அவங்களுக்கு இந்த வேலைகளை வந்து செய்யலைன்னா கூட பிரச்சனை கிடையாது. பட் அவங்கள வந்து அடிக்கிறது, துன்புறுத்துறது வந்து பண்ணவே கூடாது அப்படிங்கின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பா இருக்கணுமா இல்லையா? பட் இப்போ வந்து உங்ககிட்ட ஒரு உண்மை சம்பவத்தை வந்து நான் உங்ககிட்ட சொல்ல போறேங்க. ஸோ அந்த சம்பவத்தை உங்ககிட்ட நான் சொன்ன பிறகு கண்டிப்பா நீங்க செம்ம கடுப்பாகுவீங்க. ஐ மீன் ரொம்ப உங்களுக்கு வந்து கோபம் என்பது வரும். என்னடா இந்த பொம்பளை அந்த பெரியவரை போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து உங்களுக்குள்ள வந்து ஏற்படுங்க. இப்ப ரீசெண்டா அந்த வீடியோ வந்து பயங்கர வைரலா சோசியல் மீடியாவில வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. அதை போய் நான் பார்த்தேன். நான் பார்த்த உடனே பயங்கர அப்செட் ஆயிட்டேன். ஸோ இது போன்ற எத்தனை நபர்கள் இன்னமும் நம்மளுடைய சமூகத்துல வந்து இருந்துகிட்டு இருக்காங்களோ அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியலங்க. பட் இந்த வீடியோவின் மூலமாக பெரியவங்களை வந்து எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கின்ற ஒரு எண்ணம் என்பது பிறக்கும். ஏன்னா அந்த முதியவர் வந்து அந்த அளவுக்கு இப்போ வந்து துன்பங்களை வந்து அனுபவிச்சிருக்காரு. அந்த முதியவருடைய மருமகள் கிட்ட இருந்து அந்த அளவுக்கு துன்பங்களை வந்து அனுபவிச்சிருக்காரு அந்த பெரியவர். அவருக்கு பயங்கரமா அடிபட்டிருக்குங்க உடம்பு ஃபுல்லா. அதாவது நண்பர்களே, இந்த சம்பவம் வந்து எங்க நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா karnataka வுல வந்து நடந்திருக்கு. இது எப்படி நடந்தது, ஏது நடந்தது அப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த வீடியோவின் மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ இந்த வீடியோவை வந்து எந்த அளவுக்கு ஷார்ட்டா முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த வீடியோ வந்து நான் ஷார்ட்டா முடிச்சிடுறேன். முதல்ல நம்ம பக்கத்து ஸ்டேட்டான karnataka வில் இருக்கக்கூடிய Mangalore அப்படிங்கின்ற அந்த ஊர்ல வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு ஏரியாவில் வந்து 87 வயசு இருக்கக்கூடிய ஒரு முதியவருங்க, Padmanabha ஸ்வர்ணா அப்படிங்கின்றவர். அவருக்கு வந்து ஒரு மருமகள் ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்க தான் இந்த முதியவரை வந்து பயங்கரமா தாக்கியிருக்காங்க. அந்த மருமகளுடைய பெயர் வந்து உமாசங்கரி அப்படிங்கின்றவங்க. ஸோ இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, கடந்த மார்ச் 9 அன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தாத்தாவை ரொம்ப கடுமையாக வந்து தாக்கியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ தான் இணையத்துல பயங்கர வைரலா வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த வீடியோல வந்து என்ன பார்க்க முடிஞ்சதுன்னா, அந்த முதியவரை போயிட்டு இந்த உமாசங்கரி அப்படிங்கின்ற அவங்களுடைய மருமகள் வந்து கடுமையா தாக்கிட்டு இருக்காங்க. எதை வச்சு தாக்கிட்டு இருக்காங்க? அந்த தாத்தா வந்து நடக்க முடியாம இருக்காரு. ஸோ அப்படி நடக்க முடியாம இருக்கும்போது ஸ்டீல் ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணுவாங்க இல்லையா பெரியவங்க. ஸோ அந்த ஸ்டீல் ஸ்டிக்கை வந்து அந்த லேடி உமாசங்கரி அப்படிங்கின்றவங்க அந்த ஸ்டீல் ஸ்டிக்கை எடுத்துக்கிட்டு அந்த தாத்தாவை வந்து கடுமையா தாக்கியிருக்காங்க. கால் பகுதியில தாக்கியிருக்காங்க, தலை பகுதியில அதிகமா அடிபட்டிருக்கு. கடுமையான தாக்குதல் வந்து அந்த தாத்தாவுக்கு வந்து நடந்திருக்குங்க. அந்த அளவுக்கு கடுமையான அடி. ஸோ அந்த வீடியோ வந்து நான் பார்க்கும்போது ரொம்ப அப்செட் ஆகி போச்சு. என்னடா இவங்க இப்படி அடிக்கிறாங்களே, மனசாட்சி என்பது இருக்கா இவங்களுக்கு? ஸோ அவங்களுடைய அப்பான்ட்டு ஒருத்தவங்க இருந்தா அவங்கள கூட இப்படிதான் தாக்குவாங்களா அப்படிங்கின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தோணலையா அப்படின்ட்டு ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் எனக்குள்ளவே எழுந்தது. அந்த அளவுக்கு பயங்கர அப்செட் ஆயிட்டேன் அந்த வீடியோவை பார்த்து. ஸோ ஒரு கட்டத்துல அந்த தாத்தா வந்து அந்த சோபா சைட்ல வந்து விழுந்துறாருங்க. அப்ப கூட அவங்களுடைய உமாசங்கரி அப்படிங்கின்ற அந்த மருமகளுடைய கோபம் என்பது தனிதான்ட்டு பார்த்தோம்னா அது கொஞ்சம் கம்மி தாங்க. ஸோ அந்த அளவுக்கு கடுமையான ஒரு தாக்குதலை வந்து அந்த பெரியவர் மேல அந்த உமாசங்கரி அப்படிங்கிற அந்த லேடி வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் எப்படி வெளியே வருதுன்னு பார்த்தோம்னா, அவங்க வீட்டுக்குள்ள ஒரு சிசிடிவி கேமரா என்பது பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த உமாசங்கரி அப்படிங்கின்ற அந்த பெண்ணுடைய ஹஸ்பண்ட் வந்து அப்ராட்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு, வெளிநாட்டுல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து வீட்டுல கேமரா பொருத்தப்பட்டிருக்கு இல்லையா, ஸோ அதன் வழியாக இந்த வீடியோவை வந்து பாத்துறாரு. ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய அப்பாவை, அதாவது அங்க வந்து பெரியவர் ஒருத்தர் வந்து கடுமையா அடி வாங்கினார் பாத்தீங்களா. ஸோ அந்த பெரியவருடைய மகன் தான் வெளிநாட்டுல இருக்கிறவர், அவங்களுடைய ஒய்ஃப் தான் உமாசங்கரி அப்படிங்கிறவங்க. ஸோ அந்த சன், அந்த பெரியவருடைய அந்த மகன் வந்து அந்த வீடியோ வந்து முற்றிலும் பார்த்துறாரு. பார்த்து அவங்களுடைய அப்பாவுக்கு இப்படி ஒரு அநீதி நடக்கிறத என்ன பண்றாருன்னா தன்னுடைய தங்கை கிட்ட வந்து சொல்றாரு. அவங்களுடைய தங்கச்சி என்ன பண்றாங்கன்னா இமிடியேட்டா இதை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு புகார் அளிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னுடைய அப்பாவை வந்து இந்த மாதிரி தாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அறிந்தவுடன் போலீசார் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்க மேல IPC section 307, 324 இது போன்ற வழக்குகள் கீழே வந்து இவங்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. நண்பர்களே, இவங்களை பத்தி இன்னொரு பக்கமும் நான் சொல்றேன் பாருங்க. இவங்க வந்து எப்படிப்பட்டவங்கன்னா, இவங்க வந்து ஒரு ஆபீசர். இவங்க வந்து KEB அப்படின்ட்டு எலக்ட்ரிக் போர்டுல ஒர்க் பண்றாங்க. அதாவது karnataka எலக்ட்ரிக் போர்டுல வந்து இவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஆபீசர், இவங்க படிச்சிருக்காங்க. பட் ஒரு புரூட்டலான ஒரு அட்டாக்கை வந்து அவங்களுடைய மாமனார் மேல வந்து நடத்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தான் பயங்கர வைரலா இப்ப இணையத்துல வந்து சுத்திக்கிட்டு இருக்குங்க. இப்ப நிறைய பேர் இதை எதிர்த்து கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிக்கிறாங்க. வயசானவங்க மேல எப்படி இந்த அளவுக்கு ஒரு தாக்கத்துல வந்து அந்த பெண் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இப்ப வந்து இணையத்துல வந்து இதுக்கு சம்பந்தப்பட்டு நிறைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ இங்க வந்து பேசிக்கா இந்த மாதிரி எத்தனை நபர்கள் வந்து நம்மளுடைய சொசைட்டில வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ பெரியவங்க வீட்டுல வந்து இருந்துகிட்டு இருக்காங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இல்லையானா கூட பிரச்சனை இல்லைங்க. பட் அவங்களுக்கு அவங்கள போட்டு அடிக்கிறது, அவங்கள போட்டு துன்புறுத்துறது, இது போன்ற செயல்கள் எல்லாம் பண்றவங்க கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இருக்காது. அவங்க எல்லாம் மனுஷ ஜென்மமா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து நான் அவங்கள பார்த்து வந்து கேட்கறேங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு தெரியல. பட் ஒரு சிலர் வந்து கண்டிப்பா இருப்பாங்க. ஸோ இது போன்ற நபர்கள் அவங்கெல்லாம் கண்டிப்பா திருந்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்க வந்து நான் ப்ரே பண்ணிக்கிற கூடிய ஒரு விஷயமாக வந்து இருக்குது. ஸோ அந்த பெரியவங்க வந்து ஒரு குழந்தை கூட அவங்கள வந்து கம்பேர் பண்ணலாங்க. ஸோ அப்படியேப்பட்டவங்கள போட்டு கடுமையா தாக்குறதால அவங்களுக்கு என்ன வரப்போகுது. ஸோ இங்க வந்து back to the topic. So இங்க வந்து என்ன உண்மை வந்து தெரிய வருதுன்னா, எதனால அந்த பெரியவரை போட்டு அந்த உமாசங்கரி அப்படிங்கிற லேடி வந்து அடிச்சிருக்காங்கன்னா, அந்த பெரியவர் வந்து அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய சோபா செட்ல வந்து அவருடைய துணியை வந்து அங்கங்க போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக பெரியவரை போட்டு அடிச்சிருக்காங்க உமாசங்கரி அப்படிங்கிறவங்க. எங்க 4 துணி சோபா மேல கிடக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அந்த பெரியவர் சொன்னாலே அந்த 4 துணியை வந்து எடுக்க போறாரு. இவங்களுக்கு வந்து எங்க ஒர்க் ப்ரெஷரோ ஒர்க் டென்ஷனோ வேற எதனாச்சும் பிரச்சனையா என்ன ஏதுன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் மொத்த கோபத்தையும் அந்த பெரியவர் மேல வந்து காமிச்சிருக்காங்க. அந்த பெரியவருக்கு கடுமையான காயங்கள் என்பது ஏற்பட்டிருக்கு. அவர் அதுக்கப்புறம் கிளம்பி பக்கத்துல இருக்கக்கூடிய நைபர் வீட்டுக்கு வந்து போயிடுறாரு, பக்கத்துல இருக்கக்கூடிய உறவினர் வீட்டுக்கு வந்து போயிடுறாருங்க. அங்கிருந்து அதுக்கப்புறம் அவரை தூக்கிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அவருக்கான சிகிச்சையை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு நடந்திருக்கு பாருங்களேன். இப்போ அவங்க மேல வந்து செக்ஷன் 307, 324 வழக்குகளின் மூலமாக அவங்கள வந்து 15 நாட்கள் வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில வந்து வைக்க போவதாக இப்ப இணையத்துல வந்து நியூஸ் வந்து பரவிட்டு இருக்கு நண்பர்களே. எனவே இது போன்ற நிறைய சம்பவங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பா Gokul Tag சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த லைக், கமெண்ட், ஷேர் இது போன்ற விஷயங்கள் வந்து பண்ணீங்கன்னா எனக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி என்பது கிடைக்கும். அதனால கண்டிப்பா அதை வந்து நீங்க பண்ணிடுங்க. நான் வந்து உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Bye bye friends.